ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 0%. உண்மையுமே விகடனோட பிராண்ட் அப்படின்னு எஸ்ஏ வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது ஃபஸ்ட்டு தமிழும் சரஸ்வதியும் இருந்தாங்க. இருந்தாலும் வரும்போது ஒரு 1000 எபிசோட் ஒரு பெரிய பிரம்மாண்டம் ப்ரைம் டைம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே இன்றைக்கி 900 எபிசோடில் அடி எடுத்து வச்சுருக்காங்க. அதனுடைய கேமராமேன் அவர்கள் ஸோ 900 எபிசோட் அப்படின்னு மென்ஷன் பண்ணி Siragadikka Aasai செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்குது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேர்ந்தே பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், அடுத்த வாரம் வந்து 1 மணி நேரம் Siragadikka Aasai ஒளிபரப்பு செய்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி செய்யும்போது எப்படியும் செகண்ட் பொசிஷனாச்சும் டிஆர்பி வந்துடுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 பொசிஷனில் வந்துடுவாங்க. அதனால் எந்த ஒரு தோய்வும் இருக்காது. 9:30யும் வர்றதுனால செகண்ட் பொசிஷனுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு ஹை வோல்டேஜ் கொடுக்கலாம். ஆனால் ஆல்ரெடி ரோஹிணி விஷயமே வந்துருச்சு. ரோஹிணி விஷயம் ஓகே, நெக்ஸ்ட் வீக் வந்து 1 மணி நேரம் பிக் பாஸ் முடிஞ்சோடனே 9 to 10, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, பிக் பாஸ் பற்றி பேசணும். ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு தெரிஞ்சு திவ்யா வர்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் ஓட்டிங் வித்தியாசப்படலாம். பார்க்குற வரைக்கும் அதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் பிக் பாஸ் இந்த தடவை சுத்தமாக ஒரு எபிசோடு கூட ஃபுல்லாக பார்க்கல, அதையும் பதிவு பண்ணிக்கிறேன். சரி, முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா Siragadikka Aasaiயோட அடுத்த ஒரு கதைக்களம். கதைக்களம் அப்படிங்கும்போது ரோஹிணி முத்து மீனாவுக்கு எதிராக வராங்க. இவ்வளோ நாள் எதிராக இருந்தேன் அப்படின்னு சொன்ன சிந்தாமணியும் பெருசாக பண்ணலை. ஏதாச்சும் பண்ணி பல்பு வாங்கிடுறாங்க முத்துவோட ஆக்ஷனில். அது இதுதான் ட்ராக்குன்னு அந்த லைன் தெரிஞ்ச மாதிரியே நம்மளும் போயிடுறோம். ஓகேவா? அதே மாதிரி தான். பட் இருந்தாலும் இன்னும் ஏதாச்சும் புதுசாக, ஏன்னா கண்டிப்பாக ஒரு புதுப்பிச்சு செஞ்சாகணும், அந்த ஒரு கட்டாயத்துக்கு வராங்க. ரோஹிணி அவரோட ட்ரூத் ரிவீல மட்டுமே அவங்க ரொம்ப நாள் வச்சுட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ் வந்து பாரதி கண்ணம்மாவில் அந்த டிஎன்ஏ மாதிரி ஒரு மாதிரி டல் ஆகிட்டாங்க. அதனால் ட்ரூத் ரிவீல் அப்போது சீரியஸ்லி சொல்கிறேன், என்னமோ ரொம்ப பெருசாக சோபிக்கல அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர்த்தோட கமெண்ட்ஸ். நானுமே சாதாரணமாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓகே, அது ஒரு பெரிய அந்த அடி கூட, விஜயாவோட அடி கூட பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அது பயங்கர ஒரு மாசாக கொடுத்துருக்கலாம் அந்த ட்ராக் அப்படின்ட்டு. எனிவேஸ், இந்த இடத்துல ரோஹிணியோட ட்ரூத் ரிவீல் வந்துருச்சு. இப்போ ரோஹிணி வந்து முத்து மீனாவுக்கு எதிராக வராங்க. சிந்தாமணி என்ன பண்ணுறாங்கன்னா விஜயா விட்டு அந்த வீட்டவே வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வராங்க. ஸோ இந்த வீட்டை இழக்கிற மாதிரி எல்லோரும் அது ஒரு மாதிரி அந்த கதை தான். அந்த வீட்டை விட்டு வெளியில் போய் அது மாதிரி ஏதாச்சும் கொண்டு வராங்களா, இல்லை இது ரிலேட்டடாக என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் மனோஜ்லாம் ரொம்ப நாள்லாம் ஸ்ட்ராங்காக வந்து என்ன சொல்கிறது, ரோஹிணி வேண்டாம்லாம் இருக்க மாட்டார். அவரோட பிஸ்னஸ் சப்போர்ட்க்கு எல்லா விஷயங்களும் ரோஹிணிக்கு தெரியும். அந்த ரொம்ப நாள் அவரோட கோவத்தையும் மெயின்டைன் பண்ண மாட்டார். அவர் அப்படி ஒன்றும் காட்டல. இது மெயின் லீடெல்லாம் இருந்தால் வேறு மாதிரி இருக்கும். பட் இவருக்கு சொல்லணுன்னா சரவணனுக்கு தங்கமயில் அளவுக்கு கோவத்தை மனோஜுக்கு காட்டுவாங்களான்னு தெரில. ரோஹிணி இன்னொன்னே சரி கொஞ்சம் மாறுவார். கொஞ்ச நாள் போய் சொன்னேன்னு வந்தாலும் அது மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரவணன் தங்கமயிலை விட இவர் சீக்கிரம் மாறிடுவார் அப்படிங்கிறதான். ஓகேவா? அங்கே மாறவே மாட்டாங்க, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அடுத்த ஒரு கதைக்களம், சிந்தாமணி இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒருத்தர் காசு கொடுக்கல, அதனால் அந்த வீட்டவே எழுதி வாங்குறேன் அந்த மாதிரி ஒரு மோட்டிவில் இருக்க பர்சன் மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் சிந்தாமணியோட பொண்ணோட மீனாவுடைய தம்பிக்கு ஒரு லைஃப் வர மாதிரி ஒரு ட்ராக் காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் அடுத்தடுத்த கதை தெரியுது. பட் சுவாரஸ்யமாக இல்லையான்னா அதுக்காக உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் சுவாரஸ்யம் தான். ஓகேவா? நம்ம சோஷியல் மீடியாவில் அடுத்தடுத்து ஒரு பெரிய பரபரப்புக்கு போகிறனால சில சமயம் சில ஹை வோல்டேஜ் கூட போங்கப்பா எங்களுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி இருப்போம். நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போகிறோம் சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க, அதுதான் உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து ஒரு முக்கியமான கதைக்களம் இது. டிஆர்பிக்கும் ஒரு பயங்கர பூஸ்டப்பாக இருக்கும். ஒரே மாதிரியான கதையிலேருந்து ஒரு நகர்ந்து வந்திருக்காங்க. ரோகிணி எந்த அளவுக்கு வில்லியாக மூவ் பண்ண போகிறாங்க, சிந்தாமணி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதா இருக்குது. முத்துமீனா எதாக இருந்தாலும் பார்த்துக்குவாங்க, அப்படி தானே? சரி, உங்களுடைய கருத்துக்கள். இன்றைய ட்ராக்கில் எனக்கு மீனா அந்த சாப்பிடாம டல்லாக இருந்தது, முத்து வந்து கோவமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயம் மறைச்சிட்டான்னு கோவப்படுறது அப்படின்றது இருந்துச்சு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன். இந்த புகைப்படம் எல்லாமே மெமரிஸாக கேமராமேன் அவர்கள் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. ரீசன்ட் டேஸ் வந்து அவர் ஒரு ஸ்டோரியில் ஏதாச்சும் ஒரு எனர்ஜெட்டிக்காக லைஃப்பில் டல்லாக இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு இருக்க மாதிரி ஒரு ஸ்டோரிஸ்லாம் போடுவார். சீரியஸ்லி சம்டைம்ஸ் நானும் டவுனாக இருக்கும்போது எனக்கு அது பூஸ்டப் ஆயிருக்கு. கண்டிப்பாக அந்த மாதிரி ஸ்டோரிஸ் போடும்போது, வேர்ட்ஸால் போடும்போது அடுத்தவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனிவேஸ், அவருக்கும் ஒரு பெரிய நன்றி இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.